தமிழ் இந்த இதெல்லாம் பார்க்காதீங்க. பொதுவாக டி பொதுவாக டிவியே பார்க்காதீங்க.
அப்ப டிவி என்ன பண்ணுது?
அவன் அதை பார்த்தேன்னு வைங்களேன், நம்ம உருப்பட மாட்டோம். பெண்களை டிவியை போட்டு கட்டுப்படனா ஆம்பளை எல்லாம் டாஸ்மார்க் திறந்து வச்சு சோழியை முடிச்சிட்டான்.
ம், ஆமா,
ஆமா, அவன் குப்பியை போட்டு கொப்பரை கிடப்பான். நீ டிவியை பார்த்து டப்பிக்கிட்டு கிடக்க. நாடு எங்க போகுது போகுது இப்ப தெரியும். ஆணும் பெண்ணும் கூட்டி ஆட்டி
ஆட்டி வைக்க நான் வருவேன்.
அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன். அடே ஆறறிவு தந்தேனடா, அத்தனையும் தொலைத்து விட்டு இப்போ கடவுளே கடவுளேங்கிற நான் என்னடா செய்வேன்? அனைத்தும் போனதா. இனி பாருங்க, தங்கம் விலை குறையவே செய்யாது. இனி குடிக்கிட்டே தான் போவோம். எப்பவும் குறையும் நினைக்கா அது நடக்காது. இனி பாவப்பட்ட மக்கள்லாம் தங்கம் வாங்க முடியாது. ஐயா சொன்னாரே, மாணிக்க தங்கம் வைரம் மிக குறையும், பொன்னரும்பு வேலை செய்ய பூமியில் தட்டானும் இல்லை. எல்லாம் போச்சு. மாணிக்கம் தங்கம் வைரம் எல்லாம் மறைந்து போகும், ஏழைகளுக்கு கிடையாது. ஆமா, இனி கவரிங்க போட்டு தான் போகணும். ஆமா, ஒரு சின்ன கம்மலை போட்டு தான் திருப்பிடுவான். இப்ப அப்படித்தான் போறான். ஆமா, போட்டுட்டு நம்ம அப்படி நிமித்து போட்டுட்டு கல்யாணம் வீட்டுக்கு போறோம், படக்குன்னு எடுத்துட்டு போயிடறான். வேணுமே குறுக்க வந்து நிற்கான். என்னெல்லாம் பார்த்தா படக்குன்னு எடுத்துட்டு அவன் பாட்டு போறான். என்ன சட்டம்?